ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
சிவபெருமானின் லிங்க வழிபாடே உலகம் முழுவதும் பரவி உள்ளது. சிவபெருமானை லிங்க வடிவிலேயே பெரும்பாலான கோவில்களில் தரிசிக்க முடியும். இந்த லிங்கங்களில் பல வகை உள்ளது. அது செய்யப்படும் பொருளை பொறுத்து லிங்கத்தின் சிறப்பும் அது தரும் பலன்களும் மாறுபடும். மரகதம், கருங்கல், சந்தனம், ருத்ராட்சம், பாதரசம் போன்ற பல வகையான லிங்கங்களை நாம் கேள்விப்பட்டிருப்போம், தரிசனம் செய்திருப்போம். ராமேஸ்வரம் போன்ற சில கோவில்களில் மண்ணால் ஆன லிங்கம் கூட உண்டு. இந்த லிங்க வகைகளில் ஒன்றுதான் ஸ்படிகலிங்கம். வீடு, பெரிய நிறுவனங்கள், தொழில் செய்யும் இடங்கள் பல இடங்களில் ஸ்படிகலிங்கம் இருப்பதை கண்டறிவோம். லிங்க வழிபாட்டிற்கு என்று தனி முறைகள் இருப்பது போல ஸ்படிகலிங்க வழிபாட்டிற்கும் உள்ளது. இதை எந்த இடத்தில் வைத்து எப்படி வழிபட்டால் நன்மைகள் கிடைக்கும், ஸ்படிகலிங்கத்தை எதற்காக வழிபட வேண்டும் என ஸ்படிகலிங்கம் பற்றி தெரியாத பல அற்புதமான விஷயங்கள் இங்கு தெரிந்து கொள்ளலாம். பல நூறு வருடங்களாக பூமிக்கு அடியில் தேங்கியுள்ள நீர் பாறையாக மாறும். அந்த பாறையில் இருந்து சுத்தமான கற்களை தேர்வு செய்து ஸ்படிகலிங்கம் செய்வார்கள். ஸ்படிகலிங்கம் என்பது பொதுவாக நீண்ட குச்சி போன்ற வடிவமும் சுமார் ஒரு இன்ச்சிலிருந்து பத்து இன்ச்சு வரை உயரமும் ஆறு முகங்கள் அல்லது பட்டைகள் உடையதாகவும் இருக்கும். இந்த ஸ்படிகலிங்கங்கள் அனைத்தும் கிரக தோஷங்களையும் மிக முக்கியமாக எதிர்மறை சக்திகளை விரட்டி அடிக்கும் மிகவும் உன்னதமான ஒன்று. இதன் சிறப்பு என்னவென்றால் ஒரு வினாடிக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தெட்டு முறை நேர்மறையாக அதிரக்கூடிய தன்மை உடையது. இந்த அதிர்வலைகள் நம்மை சுற்றி அரணாக நல்ல சக்திகளை பரப்புகிறது. இதனால் எவ்வித தோஷங்களாக இருந்தாலும் தீர்த்து நன்மைகளே நடக்கின்றன. இதனால் தான் ஸ்படிகலிங்கம் என்பது கருங்கற்களால் செய்யப்பட்ட ஆயிரம் லிங்கங்களுக்கு சமம் என்று சொல்வார்கள். ஸ்படிகலிங்கத்தை வீட்டில் வைத்து வணங்குவதால் வீடு முழுவதும் நேர்மறை அதிர்வுகள் ஏற்படுகிறது. வீட்டை நெருங்கும் தீய சக்திகள் விரட்டி அடிக்கப்படுகின்றது. தூய்மையான மனம், தெளிவான சிந்தனை ஆகியவை கிடைத்து உயர்வான வாழ்வு அமைகிறது. நவ கிரகங்களில் கெட்ட பலனை பெரிதும் அழிக்கும் ஸ்படிகலிங்கத்தின் முன் சிவனை மட்டும்தான் வழிபட வேண்டும் என்றில்லை. லக்ஷ்மியின் அருள் வேண்டி லக்ஷ்மி தேவியையும் வணங்கலாம். இதனால் பொருள் வளம் அதிகரிக்கும். சனி பெயர்ச்சி காலத்தில் வீடு, தொழில் நிறுவனங்களில் வைத்து வழிபடுவதால் உயர்ந்த நன்மைகள் ஏற்படும்.
ஸ்படிகம் இமயமலையின் அடியில் ஆழத்திலும் விந்தியமலை மற்றும் சங்கரகிரி மலையின் சில பகுதிகளிலும் கிடைக்கும். வியாபாரிகள் இந்த ஸ்படிகலிங்கத்தை வீட்டிலோ தங்கள் வியாபார ஸ்தலத்திலோ வைத்து வழிபடலாம். முறைப்படி பூஜித்தால் ஸ்படிகம் ஆகர்ஷண சக்தி படைத்ததாக மாறும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.